வெள்ளம் புகுந்து எங்க பயிரெல்லாம் நாசமாயிட்டு இருக்கு. இதே காலங்காலமா போன வருஷம் முதலமைச்சர் வந்தாரு, ஒரு 5 கோடி ரூபாய் வண்டியில வந்தாரு, 1 கோடி ரூபாய் வாட்சை கட்டிக்கிட்டாரு, ஒரு 50,000 ரூபாய் பூட்ஸ் ஒண்ணு போட்டுக்கிட்டாரு. அப்படியே 4 வழி சாலையில வந்தாரு. அங்கேருந்து மகாபலிபுரத்துல ஒரு ஸ்டார் ஹோட்டல்ல போய் டீ சாப்பிட்டாரு. அடுத்தது பாண்டிச்சேரியில ஒரு ஸ்டார் ஹோட்டல்ல டீ சாப்பிட்டாரு. திருப்பி சிதம்பரத்துல ஒரு டீ ஹோட்டல்ல, அதே மாதிரி தரங்கம்பாடியில ஒரு ஹோட்டல்ல ஸ்டார் ஹோட்டல்ல டீ சாப்பிட்டு அப்புறம் அங்கே போய் இதுல போய் மன்னார்குடியில ஒரு ஹோட்டல்ல சாப்பிட்டுட்டு அப்படியே போயிட்டாரு. அந்த 4 வழிச்சாலையிலே அவர் வெள்ள பார்வை விட்டார். அப்பா எவ்வளவு பெரிய உலக சாதனை. அங்க இருந்து எல்லாத்தையும் பார்த்துட்டாராம். பார்த்துட்டு அவர் போயிட்டாரு. ஒரு கொள்ளை கூட எங்க கொள்ளையெல்லாம் வெள்ளத்துல மூழ்கியிருந்த கொள்ளை ஒரு கொள்ளை வந்து பார்க்கல. எங்களுக்கு எந்த விதமான நஷ்டம்னு தெரியல. நானும் 20 வருஷம் இந்த விவசாயத்துல பாடுபட்டு இருக்கேன். ஆனா ஒரு முறை கூட எங்களால நெல் சாகுபடி பண்ண, எங்களால் அறுவடை செய்ய முடியல. பொறுத்து பார்த்து பொறுத்து பார்த்து தான் இப்ப வந்திருக்கோம். ஸ்டாலின் தான் வருவாரு, விடியல் தான் தருவாருன்னு ஏதோ தருவாருன்னு நினைச்சுதான் இந்த மக்கள்லாம் ஓட்டு போட்டாங்க. ஆனா யாருக்கும் ஒரு விடியலும் கிடையாது. இந்த கமலஹாசன் படம் இப்ப ஓடல, இந்த இவரு படம் டைரக்டர் சங்கர் படம் ஓடல, அது வெளியிடணுங்கிறதுக்கு தான் உதயநிதி ஸ்டாலின்லாம் ரொம்ப கவனம், ரொம்ப கவலை. ஐயோ கமலஹாசனுக்கு படமே ரிலீஸ் ஆகலன்னு கவலை. 5000 குடும்பம் இங்க பாதிக்கப்பட்டிருக்குமே, எங்களுக்கெல்லாம் வாய்க்கால தண்ணி வரலையே காலங்காலத்துக்கு. எங்களுக்கு செஞ்சு கொடுத்தாங்கன்னா இந்த விவசாய பெருங்குடி மக்களுடைய வாழ்வாதாரத்திற்கு நீங்க பாடுபட்டால் என்ன, இதுக்கு உதவி செஞ்சால் என்ன? எங்களுடைய குறைகளை கேட்டு இந்த முதலமைச்சர் எங்க பகுதிக்கு வந்து பார்க்கணும், இந்த கடமுட பாசல் பார்க்கணும். கொள்ளிடம் ஆத்துல நாங்க என்ன கேட்கறோம், எங்களுக்கு நிரந்தர தீர்வு வேணும். இப்ப இங்க அதிகாரியெல்லாம் போய் கொஞ்சம் ரப்பிஷ், ஒரு 10 லோடு ரப்பிஷ், ஒரு 100 மூட்டை மணல் மூட்டையை கட்டிட்டு உங்களுக்கு வேணா அரிசியில் எங்களுக்கு வந்து ஏதாவது சாதம் சாப்பாடு செஞ்சு போன்னு வருஷம் வருஷம் இந்த மாதிரி புயல் பாதுகாப்பு உட்கார வச்சு எங்களுக்கு சோறை போட்டு ஏமாத்துறது தான் அவங்களுக்கு வேலை. நாங்க என்ன சொல்றோம், 5 லட்சம் கனஅடி திறந்து விடலையா, நீ 5 லட்சம் கனஅடி திறந்து விடுறிய, இந்த கரையெல்லாம் வலுவா இருக்கா, இந்த கரை தாங்குமான்னு உனக்கு கொஞ்சமாச்சும் யோசிச்சேயா? பிடபிள்யூ அதிகாரிகளை பார்த்து கேட்கறேன், இந்த சீஃப் இன்ஜினியர்லாம் கேட்கறேன், உனக்கெல்லாம் அறிவு இருக்காயா? நீ எல்லாம் எப்படியா படிச்சுட்டு இந்த வேலைக்கு வந்த முட்டாளே? நீ அங்கேருந்து மேட்டூர்ல இவ்வளவு 5 லட்சம் கனஅடி திறந்து விடுறிய, இந்த தண்ணி எங்க கரையெல்லாம் உடஞ்சிட்டு காலங்காலத்துக்கு எங்களுக்கு கரையை உடைச்சிட்டு போத, இதுக்கு ஒரு தடுப்பணை கட்டினானாயா? அங்க கொடியம்பாளையத்திலேருந்து கொள்ளிடம் பாலம் வரைக்கும் இந்த சிதம்பரம் பகுதிக்கு நீ ஒரு பெரிய கொள்ளிடம் ஆத்துக்கு ஒரு பெரிய தடுப்பு சுவர் கட்டியா? அதே மாதிரி அந்த பகுதியில் தற்காசு, அந்த பக்கத்துல சிதம்பரம் கொள்ளிடம் ஆற்றங்கரையிலையும் நீ தடுப்பணை கட்டியா? ரெண்டு பக்கமும் 5 லட்சம் கண்ணாடி தாங்கக்கூடிய அளவுக்கு நீ தடுப்பணை ரெண்டு செவுத்துல தடுப்பு சுவர் கட்டிட்டு அதுக்கப்புறம் மகனே நீ தண்ணி எவ்வளவு வேணா திறந்து விட்டுக்கியா? அதுக்கு முன்னாடி எப்படி திறந்து விட்டு எங்க வாழ்வாதாரத்தை பாதிக்கலாம்? ஒவ்வொரு வாட்டியும் என்னையா சொல்ல அசிங்கமா இருக்கு. 20ஆம் நூற்றாண்டுல கக்குஸ் தண்ணி குடிநீர் ஒன்னாவதுயா? இதுதான் நாங்க கக்குஸ் தண்ணி குடி தண்ணி ஒன்னா குடிக்கிறதுக்காக நாங்க நாடு சுதந்திரம் வாங்கி கொடுத்தீங்க. இப்படி ஒரு அக்கிரமான ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் பார்த்தா என்னய்யா, எங்களுக்கெல்லாம் செஞ்சா என்னய்யா? தண்ணி இல்லையா, குடிக்க தண்ணி இல்லையா? கூட்டு எங்களுக்கு 10 நாள் தண்ணி கிடையாது. இதுக்கெல்லாம் அரசாங்கம் ஏதாவது முடிவெடுத்தாங்களா? இதுக்கெல்லாம் எது செய்ய தயாரா இருக்கலாம்? கமலஹாசன் படம் வந்தானோ வராட்டம் உனக்கு என்னய்யா? எங்களை வாழ்வாதாரத்தை பாரியா, எங்க விவசாய பெருங்குடி மக்கள் ஏழை எளிய மக்களை பாரியா, பொம்பளை எல்லாம் வந்திருக்கியா? நாங்களாம் இவ்வளவு கஷ்டப்படுறோம், எங்களுக்கெல்லாம் என்னையா நீங்களாம் செய்யறீங்க? எந்த விவசாயத்துல எதுவுமே செய்யறதில்ல, அரசாங்கம் எங்களுக்கு செய்யறதில்ல.
பிடபிள்யூ வந்து இழுத்து மூடணும்யா, அதுக்கு தான் வந்திருக்கோம். பிடபிள்யூ ஒரு டிபார்ட்மெண்ட் எங்களுக்கு வேணாயா, அவனுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லை. கொள்ளடிக்கிறான் பாருங்க, மணல் கொள்ளடிக்கிறவனுக்கு இவன் வந்து உதவியா இருக்கான். இவன் வாய்க்கால் வெட்டுறேன்னு சொல்லிட்டு வாய்க்கால் வெட்டாம பணம் வாங்குறான் பாருங்க, அவனுங்களுக்கு உதவியா இருக்கான். ஆற்றுல துருவாடுறான், ஏரி குளம் கண்மாய் தூர்வாரன்னு சொல்லிட்டு இவனுக்கு கொள்ளடிக்கிறதுக்குன்னு ஒரு டிபார்ட்மெண்ட், அவனுக்கு கொள்ளடிச்சு பணத்தை பிரிச்சு கொடுக்கறதா பிடபிள்யூட வேலை. அதனாலதான் பிடபிள்யூ ஆபீஸ்ல வந்து இந்த ஆபீஸ் டிபார்ட்மெண்ட்டே வேண்டாம், இதை மூடுங்க, பொதுமக்களுக்கு பயன் இல்லாத ஒரு அலுவலகம் எதுக்கே அலுவலகம், இழுத்து மூடியான்னு சொல்லதையே நாங்க வந்து உட்கார்ந்துருக்கோம். இது உடனடியாக முதலமைச்சர் கவனத்தில் எடுத்துக்கிட்டு எங்களுக்கு நிரந்தரமான தீர்வு காணணும். எங்களுக்கு ரெண்டு கரையும் வலுப்படுத்தி மிக ரெண்டு வாகனம் போற மாதிரி கரையில கொள்ளிட கரையை ரெண்டு வாகனம் போற மாதிரி அந்த கரையை அகலப்படுத்தி உயர்த்தி ஒரு பக்கம் ரீட்டைனிங் வால் கட்டணும். அங்க வல்லம்படைகள் இருக்கக்கூடிய கொள்ளிடம் பாலத்திலிருந்து கொடியம்பாளையம் வரைக்கும் ரீட்டைனிங் வால் கட்டணும். அதே மாதிரி அந்த பக்கம் அளக்குடி வழியால தற்காசு வரை புதுப்பட்டினம் வரை அந்த கரையில தெற்கு கரையிலையும் அவங்க வந்து தடுப்பு சுவர் கட்டணும். இது இல்லாம எங்களுக்கு விவசாயத்துக்கு தண்ணி இல்லை. இவ்வளவு தண்ணி கடல்ல கலக்குது. 25 கிலோமீட்டர் மேட்டூர் டேம்ல இருந்து இந்த கொள்ளிடம் புதுப்பட்டினம் வரைக்கும் இந்த பழையாறு வரைக்கும் இருக்கக்கூடிய ஆற்றுல 25 கிலோமீட்டருக்கு ஒரு வாட்டி தடுப்பு அணை கட்டணும். பாலாத்துல கட்டியிருக்காங்க, சந்திரபாபு நாயுடு கட்டினாருங்க ஆந்திரால. அதே மாதிரி இங்கேயே தடுப்பணை கட்டணும். அது போல எங்களுக்கு வந்து அங்க வெள்ளமணல்ல நீ மிகப்பெரிய தடுப்பணை கட்டி எங்களுக்கு தண்ணீரை தேக்கி வீராண ஏரி போல தண்ணி தேக்கி வைக்கலாம். அவ்வளவு பெரிய இடம் இருக்கு. தண்ணீரை தேக்கி வச்சு எங்களுக்கு 30 கிராமத்திற்கு நீங்கள் பாசனத்துக்கு எங்களுக்கு தண்ணீரை வழிவகுத்து கொடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி எங்களுடைய ஆதங்கத்தை கொட்டி தீர்ப்பதற்காக நாங்கள் இங்கே வருகை தந்திருக்கின்றோம். அரசு என்ன நடவடிக்கை எடுத்தாலும் அதை சந்திக்க நாங்கள் தயாராக இருக்கின்றோம். விவசாயிகளின் குரல் இது. ஏழை எளிய மக்களின் குரல். நாங்கள் வஞ்சிக்கப்பட்ட நொந்து நொடிஞ்சிருக்கின்ற விவசாயிகளுக்காக நான் குரல் கொடுக்க வந்திருக்கின்றேன். ஆக சீக்கிரமாக தமிழக அரசு இதற்கு ஒரு முடிவு சொல்ல வேண்டும். நிரந்தரமான முடிவை எங்களுக்கு தெரிவிக்கும் வரை நாங்கள் இந்த இடத்தை விட்டு, இந்த பிடபிள்யூ அலுவலகத்தை விட்டு நாங்கள் எங்கேயுமே செல்ல மாட்டோம் என்பதை நான் உறுதியாக தெரிவித்துக் கொள்கின்றேன்.